Welcome back to the channel. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர் வெண்கல குமிழி அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம கம்பேக் கொடுத்துருக்கோம். வீடியோவில் வந்து நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கிறோம்னா இனாம் குளத்தூர் பக்கத்தில் இருக்க I O C L Indian Oil Corporation Limited. So அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ நம்ம வீரப்பூர் படுகளம் வரவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரணும். வெண்கல குமிழி இந்த இடத்துல வந்து பொன்னர் வந்து சத்தியம் செய்த இடம். இந்த இடம் வந்து உள்ளே இருக்குது. இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு ஏரி, வெள்ளாங்குள வெள்ளாங்குளத்து ஏரின்னு சொல்லி மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏரியுடைய கரையில் தான் இந்த இடமே இருக்குது. முன்னாடி வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மரமும் அதுக்கு உள்ளே வந்து ஒரு ஆர்ச் இருக்கும். ஸோ அது உள்ளுக்குள்ளே போனோம்னா தான் நம்மளுக்கு அந்த இடத்துல வெண்கல குமிழி இருக்கும். அது வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரியான காலங்களில் வந்து எல்லோரும் வந்து இங்கே விளக்கு போட்டு வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. இதுதான் அந்த ஏரி. ஸோ எல்லோரும் இங்கே என்ன சிறப்புன்னு கேட்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லோரும் வரவங்க கோவில் திருவிழாவுக்கு வரவங்க வளநாடு போயிட்டு அதுக்கப்புறம் படுகளம் வருவாங்க. படுகளத்துலேருந்து வீரப்பூர் போயிட்டு வேடபுரி பொன்னர் சங்கர் வேடபுரி பார்த்துட்டு அதே போல் பெரியகாண்டியம்மனை தரிசனம் தரிசனம் பண்ணிவிட்டு தவசு கம்பம் இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் போயிருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பொன்னர் வந்து சத்தியம் செய்த இடம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவர் சத்தியம் பண்ணால் ஒரு குமிழி இருக்குது. உள்குமிழி வழியாக உள்ளே போய் வெளிக்குமிழி வழியாக வெளியே வருவாங்க. ஸோ இதில் இந்த வீடியோவில் வந்து நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அந்த போஸ்ட் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த குமிழியில் வந்து என்ன சிறப்புகள் இருக்குது, ஸோ எப்படி அவங்க வாழ்ந்தாங்க, இந்த இடத்துக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி முழு டீட்டெயில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஜஸ்ட்டு நம்ம இந்த ஏரியாவை கவர் பண்ணி காமிக்கிறோம். ஸோ ஏன்னா இந்த இடம் வந்து நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த இடம் கரெக்டாக சொல்லணும்னா மணப்பாறை டு திருச்சி வர வழியில் ஆலம்பட்டி புதூர் தாண்டி ஐஓசிஎல் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷனுடைய ஒரு ஸ்பாட் இருக்கும். ஸோ அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அதனுடைய எட்ஜுக்கு வந்தோம்னா வெண்கல குமிழி போகிற இடம்னு கேட்டிங்கனாவே அவனுக்குள்ளே சொல்லுவாங்க. ஸோ ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில், அதாவது ரோட்லேருந்து பார்க்குற இடம் இந்த இது ஆர்ச் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ அந்த இடத்துல தான் நமக்கு அந்த வெண்கல குமிழி இருக்குது. அங்கே போயிட்டு வர்றது சிறப்பு. இது ஏன் நான் கவர் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்னா, ஸோ இந்த இடத்துக்கு போயிட்டு வந்து நிறைய நலன்கள் நட கிடைச்சதாக நிறைய பேர் வந்து எனக்கு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம். பட் ஆனால் யாருக்குமே தெரியறதில்ல. ஸோ கண்டிப்பாக இந்த தடவை வீரப்பூர் வரவங்க, திருவிழாவுக்கு வரவங்க இந்த இடத்த ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த இடம் வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ இது ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். கண்டிப்பாக அவங்க நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். நன்றி.